ஒரு 3/4 கிளாஸ் ரவை எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைய ஆரம்பிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நெய் போட்டுக்கிறோம், நல்லா பிசைஞ்சிடுவோம் நம்ம அதை. ஓகே, நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதில் தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஒரு மாவு தட்டுற பதத்துக்கு அளவுக்கு பிசைஞ்சாலே போதும். இன்னும் அந்த அளவுக்கு வரல. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் தண்ணி ஊற்றி தான் ஆகணும் போகுது. இப்போ நல்லா பிசைஞ்சிக்குவோம். இன்னும் பத்தல தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி பிசைஞ்சிட்டா இப்போ எந்த பதம் வருதுன்னு பார்ப்போம்.
போட வேண்டியது.
ஓகே, போதும். இந்த அளவுக்கு அப்படியே தட்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விடுவோம். நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் சென்று வந்தாச்சு. இப்போ நல்லா ஊறிக்குது. என்ன பண்ண போகிறோம், தோசைக்கல்லில் வச்சுக்க போகிறோம். குழியாக இருந்தாலும் தட்டையாக இருந்தாலும் வச்சு அது மேலே இதை வச்சு தட்டணும். மாவு எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அமுத்தி விடுங்க. ஒரு அடை பதத்துக்கு தட்டி நல்லா தட்டி விடுங்க சுற்றி. ஏன்னா வந்து நல்லா சுற்றியும் வேகணும் இல்லையா, அதனால் நல்லா அமுத்தி விடுங்க. நடுவில் கட்டியாகிடும். அப்புறம் அமுத்தி விட்டுட்டு இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், இதை சுற்றி நெய் விட போகணும். நெய்யை விட்டு நல்லா வேக வைக்கணும். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வேக வைப்போம். இப்போ திருப்பி போட்டு திருப்பி போட்டு எடுத்து நல்லா வேக வச்சுடுவோம். இப்போ நல்லா வந்துடுச்சு. அதுக்குள்ளேயே முந்திரி பருப்பை வறுப்போம். நெய் விட்டு அதில் முந்திரி பருப்பை வறுத்துட்டு அந்த முந்திரி பருப்பை வேறு யானை மாற்றிக்கணும் ஃபஸ்ட்டு நம்ம. அப்புறம் கேரட் வந்து துருவி வச்சுக்கிறேன். அதை வந்து அப்படியே போட வேணாம், அதை அரைச்சிக்குவோம். இந்த அளவுக்கு அரைச்சிடுவோம். அதுக்கப்புறமேட்டு அந்த முந்திரி போட்ட வாணல்லே இந்த கேரட்டையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். நல்லா வறுத்து எடுத்துட்டு அது கூட ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அப்புறம் லைட்டாக சால்ட்டு அது மாதிரியே, ஏன்னா இனிப்பு அப்போ தான் எடுக்கும். அது கூட லைட்டாக சால்ட்டு போட்டு எடுத்துட்டு அதை முடிச்சுட்டு அதுங்காட்டி இதை வந்து அரைக்கணும். ஆற வச்சுட்டேன் நல்லா. இதை வந்து நல்லா பொடியாக ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணிப்போம் நம்ம. அரைச்சிட்டு இந்த பதத்துக்கு வந்துடும். இப்போ என்ன பண்ணுவோம்னா, அந்த கேரட் நம்ம வதக்கணும் இல்லையா, அதில் இதையும் கொட்டிடுவோம். கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம் எல்லாத்தையும் ரெண்டுத்தையும் ஒன்றா. வேணும்னா நம்ம கூட இன்னும் கொஞ்சம் நெய் கூட விட்டுக்கலாம். விட்டுட்டு சர்க்கரையை வந்து இப்போ ரவை எடுத்தோம் இல்லையா, அதே அளவுக்கு சர்க்கரையும் கொட்டி நல்லா திருப்பி விட்டாக்கா நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த கேரட்டோட சேஞ்ச் எல்லாம் இதில் வந்துச்சு. இப்போ வந்து நல்லா இது நல்லா கிண்டி ஜூஸியாக வரணும். நல்லா ஜூஸியாக வந்ததுக்கப்புறம் இது என்ன பண்ணணும்னா, நம்ம வறுத்து வச்சுக்கிறோம் இல்லையா முந்திரி பருப்பு, அதெல்லாம் போட்டு நல்லா ஆட் பண்ணிவிடுவோம். நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எடுத்து அப்படியே விட்டுடுவோம், ஆற வச்சுடுவோம். ஏன்னா வச்சுக்கலாம் அது சூடாக பிடிக்க முடியாது நம்மளால். அதனால் கொஞ்சம் ஆறட்டும்னு சொல்லிட்டு இப்போ நல்லா பதத்துக்கு வந்துச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், எடுத்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நம்ம நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிடிச்சிங்கன்னா அப்படியே லட்டு மாரி உடையவே உடையாது, நல்லா இருக்கும். அதேமாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிப்போம். எல்லாத்தையும் பிடிச்சாச்சு. இப்போ ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இது நல்லா சிம்பிளாக நல்லா டேஸ்டியான கேரட் ரவா லட்டு.